DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa இந்த நிகழ்ச்சியில் கௌமாரத்தை பின்பற்றக்கூடிய முருகன் அடியார்களது அனுபவங்களையும் இந்த பிரபஞ்சத்தில் பல்வேறு திருத்தலங்களில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட தலபுராணங்கள், அந்த முருகப்பெருமானது மகிமைகள், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். முருகப்பெருமானது அடியார்கள், முருகப்பெருமானது பக்தர்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம அகத்தியரில் இருந்து ஆரம்பிக்கணும். அகத்தியர் தான் முருகப்பெருமானுடைய அத்தியந்தமான பக்தர். இன்னைக்கு தமிழ் தமிழ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தமிழை முருகப்பெருமானிடமிருந்து அகத்தியர் கற்றதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஆரம்பித்து பார்த்தோம்னா நக்கீரரை தாண்டி பல மகான்களை தாண்டி எத்தனையோ மகான்கள், மன்னர்கள் முருகப்பெருமானது பக்தர்களாக இருந்திருக்கிறார்கள். அதில் வீரபாண்டிய கட்டபொம்மன், பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் முருகப்பெருமானது அத்தியந்தமான பக்தன் அப்படின்னு பார்த்தோம். ஒரு ஆட்சி சிறக்க வேண்டுமென்றாலும் ஒரு இல்லறம் சிறக்க வேண்டுமென்றாலும் யாருடைய அனுகிரகம் தேவை அப்படின்னா கடவுளுடைய அனுகிரகம் தான் தேவை. இந்த உலகத்தில் எதுவுமே நாம் திட்டமிட்டு நடக்கக்கூடியது கிடையாது. நம்ம பிளான் பண்ணலாம், நாளைக்கு இந்த இடத்துக்கு போகிறோம், அங்கிருந்து இந்த இடத்துக்கு போகிறோம், இன்னாரை பார்க்குறோம், இன்னார் கூட பேசுகிறோம், நம்ம பிளான் போடலாம். ஆனால் அதனோட எக்ஸிக்யூஷன் இருக்குது பார்த்தீங்களா, செயல்பாடு அப்படிங்கிறது அது பகவான் கையில் தான் இருக்குது. நாளைக்கு நம்ம போக முடியாமல் இருக்கலாம், ஏதான அசந்தர்ப்பம் ஏற்படலாம். அதனால தான் எவை நடக்கிறதோ அது இறைவனின் தீர்மானத்தின்படி நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் அந்த காலத்து மன்னர்களும் மகான்களும். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சது, கடவுள் தான் எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கறான், கடவுள் தான் தீர்மானிக்கிறான், எல்லாம் தெரிஞ்சது. அதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் முதன்மையானவன். அதாவது நமக்கு யாரான ஒரு உதவி செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஏதான ஒரு நன்றி கடன் ஏதான ஒன்று செய்வோம். இப்போ கடவுள் நம்மளை வாழ வைக்கிறார், முருகப்பெருமான் நம்மளை வாழ வைக்கிறார், திருச்செந்தூர் முருகன் நமக்கு எல்லா நலன்களையும் அருள்கிறார்னா கடவுளுக்கு நம்ம கொடுத்து கடவுளுக்கு ஒன்றும் தேவை கிடையாது. ஆனால் ஏதான ஒரு காணிக்கை நம்ம கொடுக்கணும்.
தனது ஆட்சி சிறப்பதற்காக என்றென்றும் துணையிருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ன தெரியுமா பண்ணுவானா, பல்லாயிரக்கணக்கான மூட்டைகள் நெல்லை தனது நெல் களஞ்சியத்திலிருந்து திருச்செந்தூருக்கு அனுப்புவானாம். இது மட்டுமல்ல, தான் பெறுகிற புண்ணியம் மற்றவர்களும் பெற வேண்டும் என்பதற்காக தனது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அன்பர்களிடம், பக்தர்களிடம், நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முருகப்பெருமானுக்கு காணிக்க கொடுங்க அப்படின்னு கொடுப்பானாம். இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனது பக்தி எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னா, திருச்செந்தூரில் தேர் திருவிழா நடக்கிறதுன்னு வச்சுங்களேன். தேர் திருவிழா நடக்கிறது. இந்த தேர் திருவிழா நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருவாரூரில், ஸ்ரீவில்லிபுத்தூரில், கும்பகோணம் சாரங்கபாணி கோயில், நிறைய ஊர் கோவில்கள் தேர்லாம் ரொம்ப விசேஷம். அந்த தேரை கிளம்புறது அப்படின்னு வச்சுங்களேன், இந்த நிலையை விட்டு கிளம்புதுன்னா சில பிரமுகர்களை கூப்பிடுவாங்க. ஒரு ஆன்மீகத்திலேயோ ஏதான ஒரு தொழிலில் இருக்கக்கூடிய பிரமுகர்களையோ கூப்பிட்டு முதல்ல அவங்க வடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஒருத்தங்க பிடிச்சி தான் தேர் நகராது. அவங்க சும்மா ஒரு இதுக்காக, ஒரு மரியாதைக்காக அவங்க பிடிக்கணும். எல்லா மக்களும் பிடிப்பாங்க, தேர் இழுக்கும், தேர் மட்டும் போகும். இந்த மாசி திருவிழா திருச்செந்தூரில் நடக்கிறது, தேர் திருவிழா நடக்கிறது. யார் தேர் வடத்தை பிடிச்சு ஆரம்பிக்கிறதுன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். எப்போவுமே தேர் திருவிழான்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் முதல்ல வந்து திருச்செந்தூரில் தேரை அந்த வடத்தை பிடிச்சி ஆரம்பித்து வைக்கணும். அன்றைக்கி எல்லாம் ரெடியாக இருக்குது, தேர் ரெடியாக இருக்குது. தேருக்குள்ளே முருகப்பெருமான் காணப்படுகிறார், பக்தர்கள் காணப்படுகிறார்கள். ஆனால் வீரபாண்டிய கட்டபொம்மன் இன்னைக்கு வரல, வர முடியல. ஒரு கோவில் அப்படின்னா அதுக்கு வந்து யாரும் வரமாட்டேன், என்னால் வர முடியலன்னு சொல்ல மாட்டாங்க. வர முடியாத ஒரு சூழ்நிலை. கட்டபொம்மனுடைய அரசியல் இதெல்லாம் நமக்கு தெரியும். எதிரிகள் அதிகம், நினச்சவாறு நினச்ச இடத்துக்கு போக முடியாது. அதுபோல் ஏதோ ஒரு அச்சுறுத்தல், ஏதோ ஒரு தடங்கல் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு இங்கே வரல, தேர் இழுக்கிறதுக்கு வரல. இப்போ ஒரு வீட்டில் ஒரு அன்பர்னா நாம் வரத்துக்காக காத்திருக்கலாம். ஏதோ ஒரு காரணம், சாப்பிட்ணுன்னு வச்சுங்களேன், இருங்க வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்துடுவார், என்னை சேர்ந்து சாப்பிட்லாம், காத்திருக்கலாம். கடவுள் யாருக்காகவும் காத்திருக்க மாட்டார். கடவுளுக்கான பூஜை நேரம், கடவுள் புறப்படுகிற வேலை, உற்சவம் துவங்குகிற வேலை அப்படின்னா அது யாருக்காகவும் காத்திருக்க கூடாது. அது மிகப்பெரிய அபச்சாரம். அங்கே இருக்கிற பக்தர்கள், தேர் வடத்தை பிடித்து கொண்டிருப்பவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம எதுக்காக காத்திருக்கணும், நேரம் கடந்துட போகிறது, நம்மளே இழுத்துடலாமே தேரை. கட்டபொம்மன் ராஜா வரலன்னா என்ன பண்ணுறது, அவருடைய சூழ்நிலை எப்படி இருக்குமோ என்னமோ, நம்மளே இழுத்துடலாமே அப்படின்னு சொல்லி எல்லாம் இழுக்கிறாங்களாம். சும்மா ஒரு 4 தப்படி தேர் போகுது. 4 தப்படி அவ்வளோதான், ஒரு 4 அடி போயிருக்கும், அவ்வளோதான், அப்படியே தேர்னு போச்சு.
இந்த பக்தர்கள் அத்தனை பேரும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி எல்லோரும் தேரை இழுக்க முற்படுகிறார்கள். அதுக்கு மேலே தேர் நகரலை. என்னென்னவோ பிரயத்தனம் பண்ணி பார்க்குறாங்க, தேர் நகரவே இல்லை. அப்போத்தான் அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியறது, இந்த தேரை வீரபாண்டிய கட்டபொம்மன் வடத்தை பிடிச்சாத்தான் அந்த முருகப்பெருமான் அசைந்து வருவார். ஏதோ நமக்கும் ஒரு அருள் வேணுங்கிறதுக்காக முருகப்பெருமான் 4 அடி வந்திருக்கார், இதுக்கு மேலே முருகப்பெருமான் போக மறுக்கிறார். அப்படின்னா கட்டபொம்மன் வந்து இந்த வடத்தை இழுத்தால்தான் தேரானது நகரும் அப்படிங்கிறது அங்கே இருக்கின்றவர்களுக்கு புரிகிறது. உடனே தகவல் அனுப்புகிறாங்க, நீ எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் உடனே வரணும், இந்த தேர் இழுக்கணும், தேர் நகர மாட்டேங்குது அப்படின்னு கட்டபொம்மனுக்கு ஒரு தகவல் அனுப்புகிறார்கள். பதறி அடித்து கொண்ட கட்டபொம்மன் வருகிறான். முருகப்பெருமானை வணங்கிவிட்டு அந்த தேர் வடத்தை பிடிக்கிறான். பக்தர்கள் அத்தனை பேரும் பிடிக்கிறார்கள். அந்த தேரானது அப்படியே அசைந்தாடி மெல்ல நகர்கிறதா. கடவுளும் யாருக்கு கட்டுப்பட்டவர் அப்படின்னா உண்மையான பக்தனுக்கு கடவுள் கட்டுப்படுவர். கடவுள்லாம் கட்டுப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு உண்மையான பக்தி எவனிடம் காணப்படுகிறதோ ஒரு குழந்தை போல அந்த இடத்துல இருப்பார். அதே சமயம் அகந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு கர்வம், ஒரு செருக்கு நமக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை மதிக்கவே மாட்டார் கடவுள், நம்மளை மதிக்கவே மாட்டார். இன்னைக்கு நம்ம இதான ஒரு இடத்துல ஒரு அகந்தையோட ஒரு செருக்கோட நடந்து கொள்கிறோம் அப்படின்னா நம்மளெல்லாம் மதிக்கிறாங்களா? நம்மளெல்லாம் பார்க்குறாங்களா? கிடையாது. அகந்தை செருக்கு எந்த ஒரு காலத்திலும் இருக்கக்கூடாது. மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிக மோசமான துர்க்குணம் என்ன அப்படின்னா இந்த அகந்தை, நான் என்கிற திமிர். யார் தெரியுமா? என்னோட செல்வாக்கு என்னன்னு தெரியுமா? நான் விரல் அசைச்சா என்ன நடக்கும் தெரியுமா? இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் அகந்தைன்னு பேர். இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் ஒரு தர அகந்தை, ஒரு செருக்கு வந்ததான். மனுஷன் தானே, நம்மெல்லாம் மனுஷன் தானே. மனுஷனாக இருந்துட்டோம் அப்படின்னா இதெல்லாம் சகஜம், இதெல்லாம் சாதாரணமாக நமக்கு வரும். நமக்கு இந்த அகந்தை சாதாரணமாக வந்துடும். என்ன அகந்தை வந்தது அப்படின்னா, திருச்செந்தூரில் ஒரு திருவிழா, ஒரு திருவிழா அப்படின்னா அதில் மண்டகப்படிதாரர்கள், கட்டளை மண்டகப்படின்னு சொல்லுவாங்க. யார் யாருக்கு தொடர்ந்து அந்த கட்டளை இருக்கோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை.
இந்த சுவாமி புறப்பாடு நடக்குதுன்னு வச்சுங்களேன், சுவாமி வீதி வலம் வருகிறார்னா கட்டளை மண்டகப்படிதாரர்களுக்கு ஒரு மண்டபம் இருக்கும். இன்றைக்கும் இருக்குது. பெரிய பெரிய கோவிலில் பார்த்தீங்கன்னா சுவாமி வலம் வரக்கூடிய வீதிகளில் கட்டளை மண்டகப்படிதாரர்களுக்கு மண்டபங்கள் காணப்படும். அந்த மண்டபத்தில் சுவாமி நிற்பர், உள்ளே எழுந்தருள்வார், உள்ள பூஜை நடக்கும், அதன் பிறகு சுவாமி வெளியில் வருவார். இதெல்லாம் இன்றைக்கும் இருக்கு. அதுபோல இந்த கட்டபொம்மனுக்கு மண்டகப்படி கிடையாது. ஆனால் அவனுக்கு ஒரு ஆசை வந்தது, நாமளும் ஒரு கட்டளை மண்டகப்படி ஏற்படுத்தி ஒரு மண்டபத்தை கட்டலாம் அப்படின்னு ஒரு மண்டபத்தை கட்டினான். கட்டபொம்மனுக்கு இந்த மண்டகப்படி நடத்துறதுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. ஏன்னா அவனுக்கு கிடையவே கிடையாது. வேற யார் யாருடைய மண்டகப்படி மண்டபங்கள்லாம் அந்த பாதையில் இருக்கு. இந்த சுவாமி வலம் வரக்கூடிய பாதையில் மற்றவர்களுடைய மண்டபங்கள் காணப்படுகின்றன. அந்தந்த மண்டபத்தில் நின்று தான் சுவாமி புறப்படுவார். அங்கே உள்ளே போவார், பூஜை நடக்கும், வெளியில் வருவார், சுவாமி புறப்படும். இவனுக்கு ஒரு ஆசை, நம்மளும் ஒரு மண்டபத்தை கட்டலாமே, நம்ம மண்டபத்திலையும் சுவாமி எழுந்தருளட்டுமே அப்படின்னு கட்டபொம்மன் நினச்சி ஒரு மண்டபத்தை கட்டுறான். ஒரு ராஜாவோட செயல்பாடுகளுக்கு யாரான ஏதான ஒரு ஒரு விளக்கம் சொல்ல முடியுமா? ராஜா, உங்களுக்கு மண்டகப்படியே கிடையாது, உங்களுக்கு கட்டளையே கிடையாது, நீங்கள் எப்படி ஒரு மண்டபத்தை கட்டலாம்? இது இல்லாத ஒரு விஷயமாயிற்றே அப்படின்னா இன்னொருத்தரோட மண்டகப்படியோட நேரம் இந்த இடத்துல எடுத்துக்கொள்ளப்படுமே, மற்றவர்களுக்கு பாதிப்பாக அமையுமே, இதெல்லாம் சொல்கிறாங்க. மெல்ல சொல்கிறாங்க. ராஜா சொல்கிறான், பரவாயில்ல, எனக்கு ஒரு ஆசை அப்படின்னு ராஜா சொல்கிறான். அதாவது நிச்சயமாக சொல்லியும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை கட்டபொம்மன், ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன பண்ணுறான்னா, இன்னொரு மண்டகப்படியார்னா அடுத்த மண்டபம் வடமலையப்ப பிள்ளை அப்படிங்கிறவரோட மண்டபம். இவர் அந்த காலத்தில் திருநெல்வேலி பகுதியெல்லாம் ஒரு வசூல் செய்யக்கூடியவராக, ஒரு அரசின் பிரதிநிதியாக இருந்தவர் வடமலையப்ப பிள்ளை அப்படிங்கிறவர். திருச்செந்தூர் ஆலயத்தினுடைய தலபுராணத்தை நம்ம படித்தோம் அப்படின்னா இந்த வடமலையப்ப பிள்ளைங்கிற பேர் பல இடங்கள் வரும். எந்த அளவுக்கு அந்த முருகப்பெருமானுக்கு அத்தியந்தமான பக்தராக இருந்தார், எவற்றையெல்லாம் அங்கே நிகழ்த்தி இருக்கிறார் நம்ம படித்து பார்த்தோம் அப்படின்னா ஆச்சரியமாக இருக்கும். அந்த வடமலையப்ப பிள்ளைக்கு ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்தில் முருகப்பெருமான் வந்து எழுந்தருள வேண்டும். அதற்கு முன்னால் தான் சற்று ஒரு 3-4 கட்டடம், 4 இடங்கள் தள்ளித்தான் இந்த கட்டபொம்மனுடைய மண்டபம் புதுசாக கட்டியிருக்கான். சுவாமி புறப்பட்டு வர்றார். கட்டபொம்மன் நிற்கிறான்.
அந்த கட்டபொம்மனுக்கு என்ன ஆசை? இவர் நம்மளோட மண்டபத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசை. அந்த மண்டபத்து வாசலில் நிற்கிறான். அந்த மண்டபத்து வாசலில் நிற்கிற போது அவன் குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது வருகிற போது திடீர்னு ஒரு மழை, ஒரு காற்று, திடீர்னு ஒரு மழையும் காற்றும் வருகிற போது அந்த நேரத்தில் அந்த பல்லக்கை சுமந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் நேர அந்த பல்லக்கை எங்கே உள்ளே கொண்டு போகிறாங்கன்னா வடமலையப்ப பிள்ளையோட மண்டபத்துக்கு கொண்டு போகிறாங்களாம். காத்திருக்கக்கூடிய வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு இது ஏமாற்றமாக இருந்தாலுமே அவனுக்கு தோன்றுகிறதாம், மழையே வராத ஒரு சூழ்நிலையில, காற்றே வீசாத ஒரு சூழ்நிலையில மழையும் காற்றும் வந்து இந்த சுவாமி திருச்செந்தூர் முருகப்பெருமான் நேராக வடமலையப்ப பிள்ளை மண்டபத்துக்குள் செல்கிறார் என்றால் தனக்கு அந்த அருகதை இல்லை, தனக்கு அந்த யோக்கியதை இல்லை, இல்லாத ஒரு மண்டகப்படியை நீ ஏற்படுத்துகிறாயே என்பதை முருகப்பெருமான் உணர்த்துவதாக நினைத்து அப்பதான் கட்டபொம்மன் தெளிந்தான். கடவுள் விஷயத்தில் மட்டும் எந்த ஒரு காலத்திலும் நம் அகந்தையை நாம் வெளிப்படுத்தினால் அதற்கு உண்டான பதிலடி, ஒரு தண்டனை நமக்கு ரொம்ப பாலிஷ்டாக ரொம்ப அழகாக கிடைக்கும். அது எந்த மனுஷங்கக்கிட்டையும் நம்ம காட்டக்கூடாது. பகவான் ரமணர் சொன்னதை படிக்கணும், வேறு ஒன்றுமே இல்லை. அகந்தை அப்படிங்கிறது, நான் என்கிற அகந்தை மனிதனுக்கு இல்லாத போதுதான் அவன் மதிக்கப்படுவான். நான்கிறது நமக்குள்ள வந்தாச்சு அப்படின்னா அது செய்யக்கூடிய மாயை வேலைகள் பார்த்தீங்க அப்படின்னா அத்தனையும் நமது வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு அதல பாதாளத்தில் கொண்டு தள்ளுறது மாதிரி இருக்கும். ஒரு ராஜாவாகவே இருந்தாலுமே கட்டபொம்மனுக்கும் நிச்சயமாக உணர்த்தி அவன்கிட்ட சொல்ல முடியாது, ராஜா உனக்கு மண்டபடி இல்லை ராஜா, இதெல்லாம் வேண்டாம் ராஜா, முருகன் சொல்ல முடியாது. முருகப்பெருமான் எப்படி உணர்த்துகிறான்? ஒரு இயற்கை சூழ்நிலையை மாற்றி கட்டபொம்மனுக்கு உணர்த்துகிறான். நமக்கும் அகந்தை இல்லாமல் அந்த முருகப்பெருமானை வணங்கினால் சகல நலன்களும் கிடைக்கும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.